Repco Home Finance, your dream home awaiting you.
இந்தியாவுல சூரிய மின்சாரம் விநியோகத்திற்கு Adani வந்து இந்திய அதிகாரிகளுக்கு லஞ்சம் கொடுத்ததா வந்து அவர் மேல ஒரு குற்றச்சாட்டு இருக்கு. இப்போ கேள்வி என்னன்னா, இந்திய அதிகாரிகளுக்கு லஞ்சம் கொடுத்ததுல அமெரிக்க நீதிமன்றம் எதற்காக வழக்கு தொடர்ந்திருக்கு?
இது எப்படி இந்த பிரச்சனை வருது அப்படின்னா, Adani கிரீன் எனர்ஜி, இந்த கிரீன் எனர்ஜி என்ன பண்ணுதுன்னா, அமெரிக்கால இருக்கிற கிரீன் பாண்ட், இந்த பாண்டு வந்து ஒரு குறிப்பிட்ட இன்ட்ரெஸ்ட் கொடுக்கும். அதுல வந்து Adani குழுமம் முதலீடு பண்ணுது. அந்த முதலீட்டோட நோக்கம் இந்திய அதிகாரிகளுக்கு லஞ்சம் கொடுக்கும். குற்ற மனப்பான்மை அமெரிக்க சாயில்ல வருது, அதாவது அமெரிக்க மண்ணில ஏற்படுது. சதி செயல் அமெரிக்கால நடக்குது. குற்றம் எங்க நிறைவேறுதுன்னா, நீங்க குறிப்பிட்ட மாதிரி இந்தியால நிறைவேறுது. அரெஸ்ட் பண்ண முடியுமா? அமெரிக்கால இருந்து இந்தியாவுக்கு வந்து அரெஸ்ட் பண்ணி Adani யை அமெரிக்காவுக்கு கொண்டு போக முடியுமா?
இப்போ இந்த பொருளாதாரத்தை பாதிப்பை தாண்டி Adani அவர்களை பழி வாங்கணும்னு சொல்லி அமெரிக்கா தரப்புல இருக்கிறவங்களுக்கு ஒரு நோக்கம் இருக்குமா?
அமெரிக்கன் ஜுடிஷியல் சிஸ்டம் வேற மாதிரி ஒர்க் பண்ற சிஸ்டம், ஜூரி பேஸ்டு. ஜூரி பேஸ்ட்னா என்னன்னா,
இப்போது புதிய அறிமுகம். ஆச்சி ஹோட்டல் சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.
ஜூரர்கள் முடிவு பண்ணணும். Adani குற்றம் செய்யாதவர்னு முடிவு பண்ணிட்டாங்க அப்படின்னா அது வந்து பெரிய தலைக்குனிவா இருக்கும். அதனால வந்து போதுமான ஆதாரங்கள் இல்லாம பொருளாதார குற்றங்களை வந்து அவங்க முன்வைக்க மாட்டாங்க. அப்ப போதுமான ஆதாரங்கள்னு அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, அப்ப சாமானியனுக்கு புரியுற மாதிரினா எது? தகவல் தொடர்பு 1, எழுத்துப்பூர்வமான ஆவணங்கள் 2, பணம் கைமாற்றப்பட்டதற்கான பின்னணி 3.
இந்தியாவுல பார்க்கும்பொழுது பாத்தீங்கன்னா Adani யும் Modi யும் வந்து ரொம்ப நெருக்கத்துல இருக்கிறதுனால Adani க்கு எதிராக எவ்வளவு குற்றச்சாட்டுகள் வந்தாலும் அவர் மேல எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கப்படல, செபியும் எடுக்கல, அல்ல செபி மேல போடப்பட்ட குற்றச்சாட்டுக்கும் வந்து பாத்தீங்கன்னா எந்த நடவடிக்கையும் இல்லை. ஒருவேளை அடுத்து வந்து ட்ரம்ப் வந்தாலும் Adani அவர்களை வந்து இதுல இருந்து தப்பிக்கிறதுக்கு எந்த விதமான இன்ஃபுளுன்ஸுமே Modi அவர்களும் இந்திய அரசோ பண்ணாதா?
அஜித் பவாரே சொல்றாரு, நாங்க வந்து இதுக்கு முன்னாடி ஒரு சமரச பேச்சு நடத்தினோம், அந்த பேச்சு அரசியல் பேச்சுவார்த்தை கூட இருந்தது Adani ன்றாரு. வந்து மகாராஷ்டிரா தேர்தல் நேற்றைக்கு வந்து கருத்து கணிப்பு வருது. கருத்து கணிப்புல வந்து பாரதிய ஜனதா கூட்டணிக்கு எட்ஜி அதிகம்னு சொல்றாங்க, எக்ஸிட் போலு. என்ன காரணம்னா, கருத்து கணிப்பு நிறுவனங்களை பெரும்பாலான நிறுவனங்கள் Adani ஆதரவு பெற்றவை.
Minnambalam நேயர்களுக்கு வணக்கம். நான் விஷால் பொலிவர். இன்றைய சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர் tharasu shyam அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் விஷால்.
சார், இப்போ அதானிக்கு எதிராக பாத்தீங்கன்னா அமெரிக்காவிலிருந்து மீண்டும் ஒரு குற்றச்சாட்டு வந்தது. கடந்த ஆண்டு நீங்களே பார்த்திருப்பீங்க, ஹிடன்பர்க் அறிக்கை வந்து அதானிக்கு எதிராக வந்திருந்தது. இந்த ஆண்டுமே பாத்தீங்கன்னா ஹிடன்பர்க் வந்து அதானிக்கு எதிராக ஒரு குற்றச்சாட்டை வச்சிருந்தாங்க. இப்போ பாத்தீங்கன்னா இந்தியாவுல சூரிய மின்சாரம் விநியோகத்திற்கு Adani வந்து இந்திய அதிகாரிகளுக்கு லஞ்சம் கொடுத்ததா வந்து அவர் மேல ஒரு குற்றச்சாட்டு இருக்கு. இப்போ கேள்வி என்னன்னா, இந்திய அதிகாரிகளுக்கு லஞ்சம் கொடுத்ததுல அமெரிக்க நீதிமன்றம் எதற்காக வழக்கு தொடர்ந்திருக்கு? இதோடைய முழு பின்னணி என்னன்றதை சொல்லுங்க சார்.
ஆனா இதுல இது எப்படி இந்த பிரச்சனை வருது அப்படின்னா, Adani கிரீன் எனர்ஜி, இந்த கிரீன் எனர்ஜி என்ன பண்ணுதுன்னா, அமெரிக்கால இருக்கிற கிரீன் பாண்ட் 20 years bond, அது இந்த பாண்டு வந்து ஒரு குறிப்பிட்ட இன்ட்ரெஸ்ட் கொடுக்கும், கவர்மெண்ட் பாண்டு. அதுல வந்து Adani குழுமம் முதலீடு பண்ணுது. அந்த முதலீட்டோட நோக்கம் இந்திய அதிகாரிகளுக்கு லஞ்சம் கொடுத்து, அதாவது ஒரு கிரைமோட மென்ஸ்ரியா, குற்ற மனப்பான்மை, மென்ஸ்ரியாங்கிறது குற்றமுறு நோக்கம், குற்ற மனப்பான்மை அமெரிக்க சாயில்ல வருது, அதாவது அமெரிக்க மண்ணில ஏற்படுது. சதி செயல் அமெரிக்கால நடக்குது. குற்றம் எங்க நிறைவேறுதுன்னா நீங்க குறிப்பிட்ட மாதிரி இந்தியால நிறைவேறுது. இதுல இந்தியால நடந்த ஒரு குற்றத்துக்கு அமெரிக்கால எப்படி வந்து ஒரு நீதிமன்றம் வாரண்ட் போட முடியும் என்பது வந்து இதுல கேள்வி. கேட்கிற கேள்வி வந்து சரியான கேள்விதான். இதுல இந்த நம்ம அந்த அமெரிக்கன் சிஸ்டத்தை இந்த இடத்துல நம்ம புரிஞ்சுக்கிடணும். என்னன்னா, சட்டம் எப்படி இருக்குன்னா, அங்க வந்து US Securities and Exchanges Commission civil case இதுல லான்ச் பண்றாங்க. ஏன்னா செக்யூரிட்டினா ஷேர் மார்க்கெட்ல இருக்கிறவங்களுக்கு அதை பற்றி நன்றாக தெரியும். அப்போ இயல்பாக ஹிடன்பர்க்கும் இதுவும் எப்படி லிங்க் ஆகுதுன்னா, ஹிடன்பர்க் வந்து ஷார்ட் செல்லர். ஷார்ட் செல்லர்னா இதே செக்யூரிட்டிகளை முன்கூட்டியே வந்து இவ்வளவு விலை ஏறும் என்று நிர்ணயித்து அதை வந்து குறிப்பிட்ட காலத்துக்கு விற்பதன் மூலமாக லாபம் பார்க்கிற ஒரு நிறுவனம். இந்த நிறுவனம் வந்து இது மாதிரியான செக்யூரிட்டி ஃப்ராடையும் சேர்த்து எக்ஸ்போஸ் பண்ணும். நிறுவனத்துக்கும் ஒரு உள்நோக்கம் இருக்கும், என்னன்னா அவங்களுக்கும் அதுல ப்ராஃபிட் இருக்கு. அப்போ அமெரிக்கால இருக்கிற இன்னொரு சிறப்பு சட்டம் ஃபாரின் கரப்ட் பிராக்டிசஸ் ஆக்ட். அதாவது அமெரிக்க பொருளாதாரத்தை ஏதாவது ஒரு வகையில இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணக்கூடிய, அமெரிக்க பொருளாதாரத்தின் மீது மறைமுகமாக செல்வாக்கு செலுத்தக்கூடிய ஒரு வெளிநாட்டு சக்தி வெளிநாட்டில் இருக்கிற அதிகாரிகளுக்கோ இல்ல அரசியல்வாதிகளுக்கோ லஞ்சம் கொடுத்தா அமெரிக்க கோர்ட்டு நடவடிக்கை எடுக்கலாம் என்று வந்து அந்த ஃபாரின் கரப்ட் பிராக்டிசஸ் ஆக்ட்ல இருக்கு.
அதுக்கு வந்து ஒரு யூஎஸ் ஆன்டி பிரைபரி லா இருக்கு, அமெரிக்க சட்டம். ஆனா அது வந்து உலகம் பூராவும் எந்த இடத்துல அமெரிக்க நிறுவனங்கள் இல்லைன்னா அமெரிக்க பொருளாதாரம் பாதிக்கப்படுதோ அந்த இடத்துல அப்படி பார்க்கணும் இதை. அதாவது அதானியோட இந்த கிரீன் எனர்ஜி இந்தியாவில் இருக்கிற பெரிய, இந்தியாவின் மிக பிரம்மாண்டமான சோலார் பார்க்குக்காக ஏற்படுத்தப்பட்ட நடைமுறைகள். இந்த நடைமுறைகளை சுழுவாக விதிமுறைகளை எல்லாம் காற்றுல பறக்க விட்டு நிறைவேற்றுவதற்கு இந்திய அதிகாரிகளுக்கு கிட்டத்தட்ட அது ஒரு $300 மில்லியன் லஞ்சம். ஒரு டாலர் இன்னைக்கு தேதிக்கு 75 ரூபா வரும், 80 ரூபா நாளைக்கு வரும். ஆனா Adani குழுமத்துக்கு இதுல வந்து 20 பில்லியன் வரைக்கும் வந்து லாபம் கிடைக்கும். உடனடி லாபம் 2 பில்லியன்ங்கிறது அவங்க குறிப்பிட்டிருக்கிற கணக்கு. இந்த கணக்குல யூஎஸ் கோர்ட்ல சப்மிட் பண்ணும்போது இந்த Adani வந்து இந்தியாவில் தாங்க இருக்காரு, 62 வயசு ஆகுது, இவருக்கு வந்து இன்னைய தேதிக்கு வந்து $69.8 பில்லியன் அளவுக்கு சொத்து மதிப்பு இருக்கு. ஆனா 10வது வகுப்பு கூட அவர் பாஸ் பண்ணல, ஸ்கூல் டிராப் அவுட் ஆகி இவ்வளவு காலகட்டத்தில் இவ்வளவு பெரிய அளவுக்கான செல்வந்தரா மாறி இருக்காரு. இவரோட பின்னணியில வந்து இந்த குற்ற நோக்கம் இருக்கு, குற்றம் ஒரு மனப்பான்மை இருக்கு, பணம் கொடுப்பதன் மூலமாக, லஞ்சம் கொடுப்பதன் மூலமாக எதையும் சாதித்துக் கொள்ளலாம் என்கிற ஒரு மனோபாவம் இருக்கு. இதெல்லாம் அவங்க வந்து விளக்கமாக அந்த சார்ஜ் ஷீட்ல கொடுத்துருக்காங்க. அப்போ உலகத்தோட 22வது ரிச் மேனா இவர் இருக்கிறாரு, இந்தியாவில வந்து செகண்ட் ரிச்சஸ்டா இருக்காரு என்றெல்லாம் அவங்க வந்து டீட்டெயில் கொடுத்துருக்காங்க. 16 வயசுல வந்து ஒரு ஸ்கூல் டிராப் அவுட் ஆகி இவ்வளவு வரும்போது இவரோட பின்னணியில இவர் ரொம்ப காலமா இந்த மாதிரியான குற்றமுறு செயலில் ஈடுபட்டிருக்காரு. பல பல தசாப்தங்களா, அதாவது 20-30 ஆண்டுகளாக அமெரிக்க பொருளாதாரத்துல இவரோட பங்களிப்பு இருக்கு. இந்த குற்றச்சாட்டு வைக்கும் போது Adani குழுமம் இதுக்கு முன்னாடி, அதாவது ஜஸ்ட் ட்ரம்ப் வந்து வெற்றி பெற்ற உடனேயே அவங்க வந்து ஒரு 600 மில்லியன் அளவுக்கு நாங்க வந்து பணம் புரட்ட போறோம். என்னன்னா 20 வருஷம் கிரீன் பாண்ட் நாங்க வாங்கி வச்சிருக்கோம், 20 வருடத்துக்கு செல்லுபடியாகக்கூடிய பசுமை மின்சாரத்துக்கான கவர்மெண்ட் உறுதி பாண்டு இதை வாங்கி வச்சிருக்கோம், இதை விற்க போறோம் என்று அவங்க சொல்லும் போதே வந்து இந்த சார்ஜஸ் வந்து இங்க ஃப்ரேம் ஆயிருச்சு. அப்போ வந்து 1988 ஒரு கமாடிட்டி ட்ரேடிங் ஃபேர்மா ஆரம்பிச்சது இன்னைக்கு வந்து அமெரிக்க பொருளாதாரத்தை பாதிக்கிறாங்க. எனவேதான் இந்த சார்ஜ் ஷீட் வந்து அதை இண்டிக்மெண்ட்னு சொல்லுவாங்க. நம்ம இங்க தமிழ்ல விளக்கமா சொல்றதுக்காக சார்ஜ் ஷீட்டுங்கிற வார்த்தையை நான் பயன்படுத்துறேன். இண்டிக்மெண்ட் அவங்க கோர்ட்டை அப்ரோச் பண்ணும்போது கோர்ட் வந்து ஒரு அரெஸ்ட் வாரண்ட் போட்டுருச்சு. இப்ப அரெஸ்ட் வாரண்ட் போட்டதுதான் உண்மையான ஒரு சர்வதேச சிக்கல் மாதிரி ஆகுது. அதானிக்கு மட்டும் இல்ல, அவரோட நெஃப்யூ மச்சினன் மாதிரியான ஒரு உறவு முறையில் இருக்கிறவர் சாகர் Adani, அது போக இந்த நிறுவனத்துல ஏற்கனவே பணியாற்றி ஓய்வு பெற்றிருக்கிறவங்க, பணியாற்றி கொண்டிருப்பவர்கள், இப்படி பல பல பேர் மேல, எல்லாருமே வந்து இந்தியர்கள், அவங்க மேல வந்து அமெரிக்க கோர்ட் வந்து அரெஸ்ட் வாரண்ட் போட்டிருக்கு. இப்போ இது வந்து இந்தியாவில ஒரு அரசியல் புயலை ஏற்படுத்தி இருக்கிறது.
அரெஸ்ட் பண்ண முடியுமா? அமெரிக்கால இருந்து இந்தியாவுக்கு வந்து அரெஸ்ட் பண்ணி அதானியை அமெரிக்காவுக்கு கொண்டு போக முடியுமா? இதெல்லாம் வந்து மில்லியன் டாலர் கேள்வி. இதுக்கு இப்போதைக்கு நம்மகிட்ட விடை இல்லை. ஆனா Rahul Gandhi இன்னைக்கு 12 மணிக்கு அவர் நடத்துற பிரஸ் கான்பரன்ஸ்ல இதை பற்றிய மேலதிக தகவல்களை வெளியிடுவாருன்னு நம்ம எதிர்பார்க்கிறோம்.
சார், இதுல இன்னொரு கேள்வி என்னன்னா, இப்போ இந்த விஷயம் வந்து அமெரிக்காவினுடைய பொருளாதாரத்தை பாதிக்குது அப்படின்றத தாண்டி அமெரிக்கர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்தியர்கள் மேல வந்து ஒரு ஒவ்வாமை இருக்கு, ஒரு பொறாமை இருக்கு. அப்பதான் அதானியுடைய வளர்ச்சியில வந்து இவங்களுக்கு வந்து பொறாமையா இருக்குன்ற மாதிரியான ஒரு குற்றச்சாட்டுகளை வந்து நம்ம இந்தியா தரப்புல வந்து பல பேர் Modi ஆதரவாளர்களோ அல்லது Adani ஆதரிக்கிறவங்களோ சொல்றாங்க. இப்போ இந்த பொருளாதாரத்தை பாதிப்பை தாண்டி Adani அவர்கள் பழி வாங்கணும்னு சொல்லி அமெரிக்கா தரப்புல இருக்கிறவங்களுக்கு ஒரு நோக்கம் இருக்குமா?
அமெரிக்கால வந்து அப்படி ஆதாரம் இல்லாம பழி வாங்குறதுங்கிறது முடியாதுங்க. இப்போ ட்ரம்ப் இன்றைக்கு தேதிக்கு அவர் ஜனாதிபதி. அவர் இதற்கு முன்னாடி அவர் ஜனாதிபதி தேர்தலில் தோல்வி அடைந்து அந்த 4 வருஷ காலகட்டத்தில் பல வழக்குகள் போடப்பட்டன. அந்த வழக்குகளில் சில வழக்குகளில் இண்டிக்மெண்ட் ஆயிருக்கு, அவருக்கு இண்டிக்மெண்ட் ஆயிருக்கு, அவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். அது பிறகு அவர் உடனடியாக ஒரு பிணையில விடுவிக்கப்பட்டார். இப்போ வந்து அந்த வழக்குகள் தொடர்கின்றன. அந்த ப்ராசிக்யூட்டர் என்ன சொல்றாருன்னா, நாங்க வந்து வழக்கை தொடர்ந்து நடத்துவோம், அவர் ஜனாதிபதியா இருந்தா என்ன என்று சொல்லும் போது கோர்ட் வந்து ஜனாதிபதிக்கு வந்து அந்த லீகல் இம்யூனிட்டி வந்துருது. அதாவது அவர் ஜனாதிபதியா இல்லாத பீரியட்ல போடப்பட்ட வழக்கு, இப்ப ஜனாதிபதியா இருக்காரு, அவருக்கு சட்ட பாதுகாப்பு இருக்கு. அப்படியான சூழ்நிலையில இது வந்து அமெரிக்க சட்டத்துல வந்து இதுக்கான முன்மாதிரி இல்லை, அதனால வழக்கை ரத்து பண்ணக்கூடாது, 4 வருஷம் வழக்கை வந்து நிலுவையில வைக்கலாம் அப்படிங்கிற ஒரு சஜஷன் கொடுத்துருக்காங்க. எதுக்காக நான் இதை சொல்ல வரேன்னா, அமெரிக்கன் ஜுடிஷியல் சிஸ்டம் வேற மாதிரி ஒர்க் பண்ற சிஸ்டம், ஜூரி பேஸ்டு. ஜூரி பேஸ்ட்னா என்னன்னா, வெறுமனே நீதிபதி மட்டுமே குற்றத்தோட அளவை முடிவு செய்து குற்றம் நிரூபிக்கப்பட்டதாக கருதி தண்டனை வழங்க முடியாது. தண்டனை வழங்குதல் அல்லது குற்றவாளின்னு முடிவு செய்தல், தண்டனை வழங்குதல் கூட நீதிபதி முடிவு செய்தாலும் குற்றவாளின்னு முடிவு செய்யற பொறுப்பு வந்து 12 ஜூரர்களுக்கு. அந்த 12 பேர் வந்து பல்வேறு சாமானிய மனிதர்களாகவும் இருக்கலாம், பல்வேறு துறைகளிலிருந்து அவங்க வந்திருக்கலாம். அது ஒரு பெரிய செலெக்ஷன் ப்ராசஸ். அது இந்த 12 பேர் உட்கார்ந்து எல்லா ஆர்குமெண்ட்டையும் கேட்டு குற்றவாளி குற்றவாளி இல்லைன்னு முடிவு பண்ணுவாங்க. அதுக்கு பிறகு வந்து நீதித்துறை வந்து அது என்ன தண்டனை, தண்டனை எப்படி கழிக்கணும், விதி விலக்கு இருக்காங்கிறத அது முடிவு பண்ணுங்க. இது வேற சிஸ்டம், நம்ம சிஸ்டம் இது இல்லை. அப்போ வந்து அந்த சிஸ்டத்துல இதை இந்த ஃபேக்ட் எல்லாம் பிரசன்ட் பண்ணும்போது ஜூரர்கள் முடிவு பண்ணணும். Adani குற்றமற்றவர், குற்றம் செய்யாதவர்னு முடிவு பண்ணிட்டாங்க அப்படின்னா அது வந்து பெரிய தலைக்குனிவா இருக்கும். அதனால வந்து போதுமான ஆதாரங்கள் இல்லாம பொருளாதார குற்றங்களை வந்து அவங்க முன்வைக்க மாட்டாங்க. அப்ப போதுமான ஆதாரங்கள்னு அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, அந்த சாகர் அதானியோட செல்போன் ரெக்கார்ட்ஸ் பூரா வந்து கால் ரெக்கார்ட்ஸ் பூரா இருக்கு, ஏற்கனவே நாங்க வந்து இதை இன்வெஸ்டிகேட் பண்ணிட்டு இருக்கிறோம், தொடர்ந்து வந்து ஃபாலோ பண்ணி தான் இதை நாங்க வந்து இப்போ இந்த இதை போட்டிருக்கிறோம், இண்டிக்ஷனுக்கு வந்து போட்டிருக்கிறோம் அப்படின்னு அவங்க சொல்றாங்க. அப்போ இதுல வந்து Adani யை பற்றிய பல்வேறு அந்த செல்போன் இதுல தகவல் பரிமாற்றங்கள்ல அவர் பெயர் சொல்லப்படலை, ஆனா பெரியவர், பிக் மேன், இந்த மாதிரி சங்கேத சொற்கள் சொல்லியிருக்காங்க. இப்படியெல்லாம் அதுல வருது. முழு முழு ரிப்போர்ட் நம்ம கையில இன்னைக்கு இது வரைக்கும் இல்லை. அடுத்தடுத்த தினங்கள்ல இது வெளிவரும்னு நம்ம எதிர்பார்க்கிறோம். ஆனா இது வந்து உண்மையிலே ஒரு பிரச்சனை தான். என்ன பிரச்சனைனா, வெறுமனே அதானியோட நற்பெயரை குலைப்பதற்கோ இல்லை இந்தியாவுக்கு எதிராக சதி செய்வதற்கோலாம் அப்படியெல்லாம் நம்ம எடுத்துக்க முடியாது. என்ன காரணம்னா, உண்மையிலே வந்து ட்ரம்ப் வந்து Modi யை தான் புகழ்ந்து பேசுறவர். Modi ட்ரம்ப் ரெண்டு பேருமே ஒரே மாதிரியான அஜெண்டா தான். அதாவது ஒரு வலதுசாரி தேசியவாத அஜெண்டா தான் அவங்க அஜெண்டா. ரெண்டு பேருமே வந்து அவர் அமெரிக்கால அவருக்கு பேரு ட்ரம்ப், இங்க இந்தியால இவருக்கு பேரு Modi, அவ்வளவுதான். இது அமெரிக்கால அமெரிக்க Modi ட்ரம்ப், இந்திய ட்ரம்ப் வந்து இந்திய Modi, இந்திய ட்ரம்ப் வந்து Modi, இப்படி நம்ம அது எப்படி வேணாலும் எடுத்துக்கிடலாங்க. அப்ப அடிப்படையில பழிவாங்கும் நோக்கம், துர்நோக்கம் ஒரு அரசாங்கத்துக்கு இருக்கு, நீதித்துறைக்கு இருக்குன்னு சொல்றது பைத்தியக்காரத்தனம். ஏன்னா அந்த சிஸ்டமே வேற. 12 ஜூரர் உட்கார்ந்து அவன் டிசைட் பண்ணணுமே நாளைக்கு ஆர்குமெண்ட்டை கேட்டு. அப்ப சாமானியனுக்கு புரியுற மாதிரி குற்றம் நடந்திருந்தா மட்டும்தான் இந்த காமன் ஜூரர்கள், ஜூரிக்கள் அவங்க வந்து குற்றவாளின்னு முடிவு செய்வாங்க. இல்லைன்னா நாட் கில்ட்டின்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. அப்ப சாமானியனுக்கு புரியுற மாதிரினா எது? தகவல் தொடர்பு 1, எழுத்துப்பூர்வமான ஆவணங்கள் 2, பணம் கைமாற்றப்பட்டதற்கான பின்னணி 3, பிரைபுன்னு வரும்போது ஒரு கிவரும் ஒரு டேக்கரும் வேணுங்க. அது இல்லாம பிரைபு கம்ப்ளீட் ஆகாது. அதாவது ஒருத்தர் கொடுக்கணும், ஒருத்தர் வாங்கணும் இல்லையா லஞ்சத்தை. அது 100 ரூபாயா இருந்தானே, $100 மில்லியன் இருந்தானே. அப்ப யாரு கொடுத்தா எப்படி கைமாறிச்சு, யாரு வாங்கினா, இவ்வளத்தையும் அவங்க வந்து கொண்டு வர வேண்டியது வரும். அதெல்லாம் வந்து நீதிமன்றத்துல அது அரெஸ்ட் வாரண்ட் போடும்போது ஜூரர் வேலை கிடையாது, அது நீதிபதியோட வேலை. அப்ப நீதிபதி அரெஸ்ட் வாரண்ட் பிறப்பிக்கிறதுக்கு முன்னாடி ஜூரர்கள் நாளைக்கு வந்து இந்த இண்டிக்மெண்ட்டை வந்து அவங்க எப்படி வியூ பண்ணுவாங்கன்னு மைண்டை வந்து அவர் அப்ளை பண்ணி தான் அரெஸ்ட் வாரண்ட் போட முடியும். ஆனா Adani அவரோட அரெஸ்ட் வாரண்ட்டுக்கு ஸ்டே கேட்கலாம், அதுக்கு அவருக்கு உரிமைகள்லாம் இருக்கு. அடுத்தடுத்த கட்டங்களாக அவங்க அவரோட வழக்கறிஞர்கள் வந்து இதற்கான முயற்சிகளை எல்லாம் கண்டிப்பாக வந்து அமெரிக்க நீதிமன்றங்களை மேற்கொள்வார்கள். அது நமக்கு இது புரிபடலை. ஏன்னா அவங்க இன்னமும் அது பற்றிய கமெண்ட் எதுவுமே சொல்லலை, Adani குழுமத்திலிருந்து எதுவுமே சொல்லலை, நம்ம கவர்மெண்ட்டும் எதுவுமே சொல்லலை. அதனால இப்போதைக்கு இது வந்து ஒரு பெரிய எக்ஸ்போஸா இருக்கு. அறிக்கை, ஹிடன்பர்க் அறிக்கை வரும்போது அது ஒரு தனியார் நிறுவனம், அதுக்கு ஒரு லாப நோக்கம் இருக்கு, அவங்க வந்து வேணும்னே வந்து Adani குழுமத்தை பழிவாங்கணும்னே செய்யறாங்கன்னு அது நம்ம அந்த காரணங்கள் சொல்லப்பட்டது. ஆனா இப்ப அதை தாண்டி வந்து அமெரிக்க அரசு அப்படின்னா இன்றைய தேதிக்கு வந்து பைடன், ஆனா அடுத்த ஜனவரி மாதம் வந்து ட்ரம்ப் வந்துருவாரு.
அப்ப
இல்ல சார், அங்கதான் ஒரு கேள்வி இருக்கு. என்னன்னா இப்போ இந்தியாவுல பார்க்கும்பொழுது பாத்தீங்கன்னா அதானியும் Modi யும் வந்து ரொம்ப நெருக்கத்துல இருக்கிறதுனால அதானிக்கு எதிராக எவ்வளவு குற்றச்சாட்டுகள் வந்தாலும் அவர் மேல எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கப்படல, செபியும் எடுக்கல, அல்ல செபி மேல போடப்பட்ட குற்றச்சாட்டுக்கும் வந்து பாத்தீங்கன்னா எந்த நடவடிக்கையும் இல்ல. இப்ப நீங்க சொன்ன மாதிரி அமெரிக்காவினுடைய நீதிமன்றம் அந்த ஜுடிஷியரி சிஸ்டம் வந்து இவ்வளவு ஸ்ட்ராங்கா இருக்கும் பொழுது ஒருவேளை அடுத்து வந்து ட்ரம்ப் வந்தாலும் Adani அவர்களை வந்து இதுல இருந்து தப்பிக்கிறதுக்கு எந்த விதமான இன்ஃபுளுன்ஸுமே Modi அவர்களும் இந்திய அரசோ பண்ணாதா?
ட்ரம்பால வந்து ஜுடிஷியல் சிஸ்டத்துக்குள்ள வர முடியாதுங்க. என்ன ரீசன் அப்படின்னா, அவரே வந்து ஒரு கன்விக்டட் ஃபெலான் மாதிரி தான். அதாவது ஒரு ஃபெடரல் ஆக்டு கீழே அவருக்கு வந்து ஒரு தண்டனை நோக்கி போறாரு. கன்விக்ஷன் நம்ம சொல்ல முடியாது, தண்டனை நோக்கி போறாரு, குற்றம் சாட்டப்பட்டிருக்கிறார் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிடலாம். அப்போ அதானிக்கும் கிட்டத்தட்ட அதே தான். ஏன்னா அப்ஸ்ட்ரக்ஷன் ஆஃப் ஜஸ்டிஸ்ங்கிற வார்த்தை பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. அதாவது நீதி தன் போக்கில் செயல்படுவதை தடுத்தல், இது வந்து பெரிய குற்றம். இந்த குற்றத்துக்கு வந்து ஃபெடரல் ஆக்ட் இருக்கு. அங்க ஃபெடரல் ஆக்டை வந்து வயலேட் பண்ணா ஃபெலோனின்னு சொல்றோம். அப்போ ஜனாதிபதியே நினைச்சா கூட அதானியை வந்து இதுல இருந்து அப்படி காப்பாத்தி விட முடியாது. ஆனா வழக்குகள்ல வழக்கு புனையப்பட்டதுல ஏதாவது ஓட்டைகள் இருக்கலாம், அது நமக்கு தெரியாது, டீட்டெயில் வந்தாதான் தெரியும். அதே மாதிரி Adani என்ன வழக்கறிஞர்களை வச்சு வாதாட போறாரு, இந்த அரெஸ்ட் வாரண்ட்டை மேல் கோர்ட் வந்து அமெரிக்க சிஸ்டத்துல இருக்க மேல் கோர்ட் வந்து அதை ரத்து பண்ணுமா, அதெல்லாம் இன்னைய வரைக்கும் நமக்கு தெரியாது. ரத்து பண்ணலாம், பண்ணக்கூடாதுன்னு எதுவும் இல்லை. இப்ப ரத்து பண்ணா இங்க என்ன சொல்லுவாங்கன்னா, ட்ரம்ப்போட தலையீட்டுல வந்து ரத்து பண்ணிட்டாங்கன்னு சொல்லுவாங்க. ஆனா ஒரு பெரிய குற்ற பின்னணி வந்து இதுல தெரியுதுங்க. ஏன்னா இது வந்து முதல் சில வருடங்களாக வைக்கப்படுகிற குற்றச்சாட்டு இல்லை. அதானியோட பல்வேறு வகையான செல்வாக்கை செலுத்துதல், வரியில்லா சுருக்கங்கள்ல பணம் முதலீடு செய்தல், இது பற்றிய பல தகவல்கள் வந்து தொடர்ந்து வந்துகிட்டே தான் இருக்கு. இதுல யாரு எப்படி பாதிக்கப்படுறாங்க அப்படின்னா, ஒவ்வொரு தடவையும் இந்த மாதிரி தகவல் வரும்போது நம்மளோட பங்கு வர்த்தகம் வீழ்ச்சி அடையுது. பங்கு வர்த்தகத்துல பெரும்பாலும் ரொம்ப பெரிய பணக்காரங்க முதலீடு பண்ணியிருந்தாலும் அதிக நம்பர்ல முதலீடு பண்ணியிருக்கோம். எண்ணிக்கை அதிகமாக முதலீடு செய்யறவங்க சிறு முதலீட்டாளர்கள், காமன் மேன் தான் அவன். இப்போ தமிழ்நாடு மாதிரி ஒரு மாநிலத்துல பங்கு வர்த்தகத்தை பற்றிய ஒரு பெரிய இங்க ஆர்வம் கிடையாதுங்க. ஆனா வட இந்தியாவில வந்து பங்கு வர்த்தகம் அன்றாட வாழ்க்கையில ஒரு பகுதி. அப்ப அவங்க வந்து சிறிய அளவுக்கு லாபம் பார்க்குறவங்களா இருப்பாங்க. அதாவது டே ட்ரேடிங்னு சொல்லுவாங்க. காலையில ஒரு முதலீட்டை போட்டு, ஃபார் எக்ஸாம்பிள் காலையில 1000 ரூபா போட்டு சாயந்தரம் 1100 ரூபாய் எடுக்கிறது, இல்லை 1200 ரூபாய் எடுக்கிறது, 200 ரூபாய் லாபம் கிடைக்கும். இதையே நீங்க வந்து சைபர் சேர்த்துக்கிட்டே போங்க, 1 லட்சம் ரூபாய் இப்படி கூட சேர்த்துக்கிட்டே போங்க. இது ஒரு வகை. லாங் டேர்ம் ட்ரேடிங் இருக்கு, ரொம்ப நாள் வச்சிருக்கிறது. பங்கு விலை குறையும் போது வாங்கி, ஒரு லேண்டு வாங்குற மாதிரி பங்கு விலை குறையும் போது வாங்கி போட்டுட்டு எப்போ கூடுதோ அப்போ வந்து விற்கிறது.
இதுல வந்து பாதிப்பு வராது. இந்த லாங் டேர்ம் ட்ரேடிங்ல பாதிப்பு வராது. ஏன்னா இன்னைக்கு சரிஞ்சாலும் ஒரு வருஷம் கழிச்சோ இல்லை 6 மாசம் கழிச்சோ ஏறிடும். ஆனா டே ட்ரேடிங் பண்றவங்க, ஷார்ட் டைமா ட்ரேடிங் பண்றவங்களுக்கு லாஸ் வரும். அந்த லாஸ்ங்கிறது பல லட்சம் கோடி ரூபாய். ஒவ்வொரு தடவை அதானியை பற்றிய பல்வேறு செய்திகள் வரும்போதும் பங்கு வர்த்தகம் வீழ்ச்சி அடையுது. அவரோட பங்கு மட்டும் இல்ல, எல்லா பங்குகளும் சேர்ந்து வீழ்ச்சி அடையுது. அப்படின்னா இந்தியன் இண்டஸ்ட்ரியே ஒரு வகையில பாதிக்கப்படுதுன்னு தான் நீங்க எடுத்துக்கிடணும். ஏன்னா நம்ம நெட்வொர்த்தை எப்படி கால்குலேட் பண்றோம் அப்படின்னா, ஒரு நிறுவனம், அந்த நிறுவனம் இவ்வளவு பங்குகளை வெளியிட்டிருக்கு, இவ்வளவு பேர் முதலீடு பண்ணியிருக்காங்க, அதனால இந்த நிறுவனத்தோட நெட்வொர்த் வந்து 10 கோடி ரூபா அப்படின்னு ஒரு கால்குலேஷன் பண்ணி தான் வங்கிகள் வந்து கடன் கொடுக்குது. இப்போ நிர்மலா சீதாராமன் அவர்கள் என்ன சொல்றாங்க, நேற்று முன்தினம்லாம் வங்கிகள் வந்து ரொம்ப ஹார்டா வந்து இன்ட்ரெஸ்ட் போடக்கூடாது, சாஃப்டா இருக்கணும், இந்தியாவில வந்து நம்ம பணப்புழக்கம் அதிகமாகணும், என்னன்னா விலைவாசி வந்து ரொம்ப உயர்ந்துகிட்டே போகுது, அப்ப வங்கியோட வட்டி ஸ்ட்ரக்சரை மாத்தணும் என்று நிதியமைச்சர் லெவல்ல சஜஷன் வருது. ஆனா இது உண்மையிலேயே இதுல தலையிட்டு மாற்ற வேண்டியது ரிசர்வ் பேங்க். அவங்க அந்த ரிப்போ ரேட்டை வந்து மாத்தணும். ஆனா அவங்க மாற்ற மறுக்கிறாங்க. ஏன்னா அது வந்து ஆபத்துல போய் முடியுங்கிறது ரிசர்வ் பேங்கோட கருத்து. அப்போ வங்கிகள் வந்து தங்களோட கடன் கொள்கையை தளர்த்துறதுல யாருக்கு உண்மையான பெனிஃபிட் கிடைக்குது அப்படின்னா உங்களுக்கும் எனக்கும் கிடையாது. கிடைக்கிறதெல்லாம் Adani மாதிரியானவர்களுக்கு, பெரிய பெரிய பண முதலாளிகளுக்கு. அப்போ அவங்க வந்து இல்காட்டன் வெல்த், தவறாக சம்பாதித்த பணத்தை வைத்து தவறான முறையில செல்வாக்கை செலுத்தி அரசியல்ல தலையிட்டு, மறைமுகமாக நேரடியாக அரசியல்ல தலையிட்டு அவங்க வந்து மேலும் அதிக பணக்காரர்களாக அதிக பணம் சம்பாதிக்கிறாங்க. இதான் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். இப்போ மகாராஷ்டிரா தேர்தலில் வைக்கப்பட்ட குற்றச்சாட்டு என்ன? அஜித் பவாரே சொல்றாரு, நாங்க வந்து இதுக்கு முன்னாடி ஒரு சமரச பேச்சு நடத்தினோம், அந்த பேச்சு அரசியல் பேச்சுவார்த்தை, அதுல வந்து சரத்பவாரும் கலந்துக்கிட்டாரு, கூட இருந்தது அதானின்றாரு. அப்ப Adani தலைமையில பேச்சு நடந்த இடம் வந்து அதானிக்கு சொந்தமான இடம், அதை எல்லா தரப்பும் ஒத்துக்கிடுச்சு. Adani கலந்துக்கிட்டாரா இல்லையாங்கிறதுலதான் அதுல வந்து கருத்து வேறுபாடு இருக்கே தவிர, பேச்சுவார்த்தை நடந்த இடம் வந்து அதானிக்கு சொந்தமான இடம் என்று எல்லா ரெண்டு தரப்பும் ஒத்துக்கிடுச்சு. அப்போ அரசியல் ரீதியாக சமரசம் ஏற்படுத்துவதற்கு இல்லைன்னா புதிய கூட்டணிகளை உருவாக்குவதற்கு Adani இடம் தராரு, அந்த பேச்சுவார்த்தையில அவரும் கலந்துக்கிறாருங்கிற அந்த குற்றச்சாட்டு எதுல இருந்து வருது? இந்த மாதிரியான ஈவெண்ட்ல இருந்தானே. இன்னைக்கு வந்து மகாராஷ்டிரா தேர்தல் நேற்றைக்கு வந்து கருத்து கணிப்பு வருது. கருத்து கணிப்புல வந்து பாரதிய ஜனதா கூட்டணிக்கு எட்ஜ் அதிகம்னு சொல்றாங்க, எக்ஸிட் போல.
நேற்று காலையில தான் ஓட்டுப்பதிவு தொடங்கியிருக்கு, 6 மணிக்கு தான் முடியுது. அதுக்குள்ள வாக்களித்தோர் சர்வே எப்படி நீங்க முடிக்க முடியும்? பிராக்டிக்கலா யோசிச்சு பாருங்க. காலையில 8 மணிக்கு தொடங்குது, 8 மணில இருந்து சாயந்தரம் 6 மணிக்குள்ள நடக்கும்போது ஒரு சர்வே நடத்தி அந்த ரிசல்ட் எல்லாம் டேபுலேட் பண்றதுக்கே ஒரு குறிப்பிட்ட காலகட்டம் ஆகுமே. அப்புறம் எப்படி உடனடியா மகாராஷ்டிரா நீங்க சொல்ல முடியும்? ஜார்க்கண்ட்ல கூட என்னால புரிஞ்சுக்க முடியுது. ஏன்னா ஒரு கட்ட தேர்தல் முடிஞ்சிருக்கு. அந்த ஒரு கட்ட தேர்தல் யாரு ஓட்டு போட்டாங்களோ அவங்ககிட்ட கருத்து கேட்டு, அவங்களோட யாருக்கு ஓட்டு போட்டீங்கன்னு கருத்து கேட்டு அந்த அதெல்லாம் டேட்டாவெல்லாம் இது பண்ணி தொகுத்து ஏதோ ஒரு ரிசல்ட் போடலாங்க. ஆனா மகாராஷ்டிரால எப்படி போட முடியும்? இப்ப தமிழ்நாட்டுல காலையில தேர்தல் நடந்து சாயந்தரம் முடிஞ்சா உடனே 6 மணிக்கெல்லாம் நீங்க வந்து இந்த கட்சி ஜெயிக்கும் இந்த கட்சி தோக்குன்னு சொல்ல முடியுமா? ஆனா மகாராஷ்டிரா சொல்றாங்க. என்ன காரணம்னா கருத்து கணிப்பு நிறுவனங்களை பெரும்பாலான நிறுவனங்கள் Adani ஆதரவு பெற்றவை. அப்ப Adani அமெரிக்கால மட்டும் அந்த ப்ராசஸை பாதிக்கல, இந்தியாலையும் பாதிக்கிறாரு. கடந்த கிட்டத்தட்ட ஒரு 10 வருடங்களாக Modi அவர்கள் ஆட்சிக்கு வந்த இந்த 10 வருடம் இன்னைக்கு அடுத்த 3வது டேமுக்கும் போயாச்சு. அப்ப இதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டிய கட்டாயத்துல வந்து நம்ம இருக்கிறோம்.
சார், இப்போ நீங்க சொன்ன மாதிரி பங்குகள்லயும் இருக்கட்டும், இந்திய பொருளாதாரத்திலையும் இருக்கட்டும், அதானியோடைய செயல் வந்து மிகப்பெரிய பாதிப்பு ஏற்படுத்தும் பொழுது, அப்போ இதற்கு மேல வந்து Modi அரசாங்கம் வந்து இந்த ஒரு நபருக்காக இந்தியாவினுடைய பொருளாதாரத்தை வந்து நம்ம பலியிட வேண்டாம்னு சொல்லி நடவடிக்கை எடுப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கா சார்?
எனக்கு என்ன அது குறைவு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா அவங்க அதை எப்படி பாக்குறாங்கன்னா, வெல்த் கிரியேட்டர்ஸ். இந்த நம்ம நாட்டுல யாரு வெல்த் கிரியேட்டர் அப்படின்னா ஏழை எளிய விவசாயி கிடையாது. Modi யோட டோட்டல் கான்செப்டே அப்படிதாங்க. கிராமங்கள்ல இந்திய பொருளாதாரம் 60ல இருந்து 65% விவசாயத்தை நம்பிய பொருளாதாரம் இன்னைக்கும். தமிழ்நாடு கொஞ்சம் கொஞ்சமா ரூரல் ஸ்டேட்டா இருந்தா அர்பன் ஸ்டேட்டா மாறிட்டே இருக்கு. நிறைய பேர் கிராமங்கள்ல விவசாயத்தை விட்டுட்டு மைக்ரேட் ஆயிட்டாங்க. வட இந்தியால இன்னமும் விவசாயம் தான். ஒரு பெரிய ஆச்சரியம் என்னன்னா, மைக்ரேஷன் வந்து அர்பன்ல இருந்து ரூரலுக்கு போயிருக்கு. ஹரியானால நகர்ப்புறத்துல இருந்து கிராமப்புறத்துக்கு மைக்ரேட் ஆகுது. இங்க தமிழ்நாட்டுல எல்லாம் வந்து நம்ம கிராமப்புறத்துல இருந்து நகர்ப்புறத்துக்கு வர ஆரம்பிச்சிட்டோம். நகர்ப்புறம்னா நீங்க சென்னை, மதுரை, கோயம்புத்தூர்னு எடுத்துக்க வேண்டியது இல்லை. கிராமங்களுக்கு பக்கத்துல இருக்கிற நகரத்தை கூட நீங்க எடுத்துக்கிடலாம். அப்போ பொருளாதாரத்துல வெல்த் கிரியேட்டர் யாரு? செல்வத்தை உருவாக்குபவர்கள் யார்? பெரிய பெரிய முதலாளிகளா? இந்தியாவில் இருக்கிற ஒரு 100 முதலாளிகளா? இல்ல பல கோடி விவசாயிகளா? இந்த கேள்விக்கான விடை வந்து Modi அரசு இல்ல. அதனாலதான் வந்து நமக்கு இன்னும் ரூரல் டிஸ்ட்ரெஸ் இருக்கு. மகாராஷ்டிரா தேர்தல் முடிவுகள் வரும்போதுங்க, வாக்குப்பதிவிலேயே நீங்க பாத்தீங்கன்னா அர்பன் ஓட்டிங் கம்மியா இருக்கு, 62% கூட வரல மொத்தத்துல. மும்பை தானே சிட்டில இன்னும் கம்மி. நம்ம தமிழ்நாட்டிலே அதை நீங்க பார்க்கலாம். சென்னையில ஓட்டுப்பதிவு ரொம்ப கம்மியா இருக்கும், கிராமப்புறங்கள்ல அதிகமா இருக்கும். மகாராஷ்டிராலையும் கிராமப்புறங்கள் அதிகம். என்ன காரணம்? அங்க இருக்கிற மிகப்பெரிய பயிர் வந்து சோயாபீன், இன்னொரு பயிர் காட்டன். இது ரெண்டுக்கும் வந்து எம்எஸ்பி இல்லை, விலை வீழ்ச்சி, பெரிய உற்பத்தி, ஆனா வந்து விவசாயிக்கு லாபம் கிடைக்கல, தற்கொலை அதிகமாயிருச்சு. விதர்பா பகுதியில, மரத்வாடா பகுதியில தற்கொலை, விவசாயி தற்கொலைகள். அப்ப கிராமப்புறத்துல ஒரு பெரிய டிஸ்கண்டென்ட் இருக்கு, கோபம் இருக்கு, மனசுல வறுமை இருக்கு. அப்ப இந்த வறுமை நியாயமாகவே இதுல பிரதிபலிக்கும் தேர்தல் முடிவுல. ஆனா எக்ஸிட் போல்ல பிரதிபலிக்கவே இல்லை. என்னன்னா எக்ஸிட் போல்ல எப்ப முடிச்சாங்க, என்ன அதுக்கு மெத்தடாலஜி என்ன, யாருக்குமே தெரியாது. நீங்க ஒரு பகுதியில சாயந்தரம் 6 மணிக்கு 6 மணி கூட ஓட்டு முடிஞ்சிருக்காதுங்க. சில பகுதியில கியூ அதிகமா இருந்துச்சு அப்படின்னா டோக்கனை கொடுத்து கூட கொஞ்ச நேரம் ஓட்டு பதிவுக்கு அனுமதிப்பாங்க. சமயத்துக்கு 7 மணி 8 மணி கூட ஆகும், வாக்குச்சாவடியை பொறுத்தது அது. அப்ப எப்படி 6 மணிக்கு வந்து எல்லா டிவிலையும் ஒண்ணு போல வந்து இந்தியாவில் இருக்கிற எல்லா டிவிலையும் ஒண்ணு போல எக்ஸிட் போல் ரிசல்ட் எப்படி வந்தது? மகாராஷ்டிராவை பொறுத்த வரைக்கும் இந்த கேள்விக்கு யாருக்குமே விடை இல்லை. அப்ப இதுல எல்லாமே வந்து இந்த பேட் மணி இன்வால்வ் ஆகுது. இல்காட்டன் வெல்த், தவறான முறையில் சம்பாதிக்கப்பட்ட பணம். அதற்கான முற்றுப்புள்ளி விழுந்தால் இந்திய பொருளாதாரம் நிமிரும். எனக்கு என்னமோ இந்த நடப்பு ஆட்சியில வந்து அப்படியான முற்றுப்புள்ளி விழுமாங்கிறதுல எனக்கு ஒரு பத்திரிகையாளனா எனக்கு சந்தேகம் இருக்கு.
நிச்சயமா சார், தொடர்ந்து பேசுவோம். Minnambalam நேயர்களுக்காக பல்வேறு கேள்விகளுக்கு மிக ஆழமாக பதில் தந்தமைக்கு நன்றி sir.
Repco Home Finance, your dream home awaiting you.
இப்போது புதிய அறிமுகம். ஆச்சி ஹோட்டல் சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.
minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.